உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உலகின் முதல் மொழி தமிழ் மொழி இன்றும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சுவிஸ்லாந்தில் ஒரு வியாபார நிறுவனம் வெளியிடும் பத்திரிகையில் இந்த செய்தி தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அமைந்திருக்கின்றது. செம்மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழி உலகின் மூத்த மொழி என்று வரலாறுகள் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இன்றும் அது உறுதிப்படுத்தப்படுகிறது என்பதுதான் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதிலும் தமிழின் தாயகம் எது என்று உறுதி செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், தமிழின் தாயகம் எதுவென்று உறுதி செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் அதுதான் இன்னும் ஒரு வியப்புக்குரிய விடயமாக இருக்கும். தாய்மண் இலங்கை என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சுவிஸ்லாந்தில் வாரம் வாரம் ஒரு வியாபார நிறுவனம் பத்திரிகை ஒன்றினை வெளியிடுகின்றது. அந்த பத்திரிகையில் ஒரு பக்கத்தில் வாடிக்கையாளர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் அளிப்பது வழமையாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் உலகின் முதல் மொழி எது என்று ஒருவர் கேட்டதற்கு அதற்கான பதிலை ஒரு ஆராய்ச்சியாளர் வழங்கியிருக்கின்றார். அந்த பதிலில் தான் உலகின் முதல் மொழி தமிழ் மொழி, அதனுடைய தாயகம் இலங்கை என்று வரைபடத்தில் காட்டியிருக்கின்றார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு பெருமையான ஒரு விடயமாக இருக்கின்றது. உலகமெல்லாம் பரந்து தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகில் குமரிக்கண்டத்தின் வரைபடம் இலங்கை, இந்தியா எல்லாம் இணைந்து இருந்தது போலவே இருக்கின்றது. ஆனாலும் தற்பொழுது இருக்கும் இந்த உலக வரைபடத்தில் தமிழின் தாயகம் என்று இலங்கையை கோடிட்டு காட்டியது என்பது இலங்கையில் தாயகத்தில் இருக்கும் மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் இது தேவையான ஒரு தகவலாகவும் பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் எங்களுடைய தமிழின் தொன்மையை நாங்கள் முதலில் அறிய வேண்டும். உலகில் தமிழ் எவ்வாறு ஆண்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய வரலாற்றையும் நாங்கள் கற்று அறிந்திருக்க வேண்டும். கற்காதவர்கள், இப்பொழுது இருக்கும் இளையவர்கள், நாங்கள் யார் எப்படிப்பட்ட மொழியினை பேசிக் கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய இனத்தின் தொன்மை என்ன, வரலாறு என்ன, இந்த உலகத்திற்கு தமிழர்கள் விட்டு சென்றதெல்லாம் என்ன என்ற விடயங்களை எங்களுடைய இளையவர்கள் அறிய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. நிச்சயம் தமிழர்களாக இருப்பவர்கள், வரலாறு தெரியாமல் இருப்பவர்கள் இந்த பதிவிலிருந்து தேடுவீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதாவது தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிராத ஒரு மேலத்தேய நாட்டில் தமிழ் மொழிதான் இந்த உலகின் மூத்த மொழி என்று மேலத்தேயவர்களே கூறும் அளவிற்கு எங்களுடைய மொழி தொன்மையானதாகவும் முதன்மையானதாகவும் இருக்கின்றது. பலர் எங்களுக்குள் கூறிக்கொள்வார்கள், நாங்கள் தமிழை வளர்க்கிறோம், தமிழை வளர்க்கிறோம் என்று. தமிழை யாரும் வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது வளர்ந்துதான் இருக்கின்றது. நீங்கள் அதை அழிக்காமல் இருக்க வேண்டும் என்றுதான் பலரும் அதற்கு பதிலை கூறுவார்கள். அப்படி இருப்பதனால் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் தமிழை வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் தமிழை அழிக்காமல் இருந்தால் போதும், தமிழர்கள் நீங்கள் தமிழர்களாக இருந்தால் போதும் என்பதுதான் இந்த சம்பவம் சொல்லும் செய்தியாக இருக்கின்றது. அந்த காலத்தில் தமிழில் எழுதப்பட்ட இலக்கியங்கள், இதிகாசங்கள், நாவல்கள் எல்லாம் இப்பொழுது இருக்கும் தமிழ் பண்டிதர்கள், தமிழ் புலவர்களால் கூட உருவாக்க முடியாத ஒரு விடயங்களை எல்லாம் அன்றே உருவாக்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் நாங்கள் வியக்கும் ஒரு விடயமாக இன்றும் இருக்கின்றது. இன்றும் தமிழ் பற்றி தேடிக்கொண்டிருக்கின்றார்கள், தமிழர்கள் பற்றி தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். தேடும் இடமெல்லாம் தமிழர்களுடைய அடையாளங்கள் புதையுண்டு கிடந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவ்வாறு பெருமை வாய்ந்த செம்மொழியாக இருக்கும், உலகின் முதல் மொழியாக இருக்கும் தமிழ் மொழியை பேசுவதற்கு கூட வெட்கப்படுபவர்களும் இருக்கின்றார்கள். நாங்கள் ஆங்கிலத்தை பேசுவதைத்தான் அறிவு என்று நினைக்கின்றார்கள். ஆங்கிலத்தை பேசுவதுதான் தங்களுடைய கௌரவம் என்று நினைக்கின்றார்கள். எவ்வாறு ஆதியும் அந்தமும் இல்லாத அரும் பெரும் சோதி நம் கடவுள் என்று சொல்கிறார்களோ அதே போலவே ஆதியும் அந்தமும் இல்லாத தமிழாகவே எங்கள் தமிழ் என்றும் இளமையாகவே இருக்கும் என்பதுதான் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நிச்சயமாக தமிழ் மொழியில் நாங்கள் பேசுவோம், தமிழ் மொழி பற்றி நாங்கள் அறிவோம், வரலாறுகளை நாங்கள் அடுத்த சந்ததிக்கு எடுத்து சொல்லுவோம். தமிழர்கள் நாங்கள் தமிழர்களாகவே வாழுவோம். அதன் அடையாளம்தான் தமிழ் கொடி. மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.